நேயர்களுக்கு வணக்கம். Tamil Janam டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்தியா Agni Prime அப்படிங்கிற ஒரு புதிய ஏவுகணையை சோதனை நடத்தியிருக்காங்க. அது குறித்து தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே நாம் போகிறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைய தேதியில் ரஷ்யாவோட சர்மாத்து, சீனாவோட டாங்ஃபெங்கு, அமெரிக்காவோட LGM-30 இதுக்கு மத்தியில் எது டெட்லியஸ்ட் இன்டர்கான்டினென்டல் ballistic missile அப்படிங்கிறது தான் ஒரு விவாதமாக இருக்குது. அதில் ஒரு முக்கிய இடத்துல இருக்குது அக்னி. காரணம், அக்னி மற்ற ராக்கெட்டுகளில் இல்லாத அளவுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளானது. அதை ஒரு பேலிஸ்டிக் மிசைலாக பயன்படுத்திக்கலாம், ஒரு நியூக்ளியர் வார் ஹெட்டாக பயன்படுத்திக்கலாம், ஷார்ட் ரேஞ்சுக்கு கூட அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் நிபுணர்கள் கருத்து. இதுக்கு மத்தியில் தான் இப்பொழுது இந்தியா Agni Prime அப்படிங்கிற ஏவுகணையை சோதனை செய்துள்ளது. கடந்த மாதம் தான் அக்னி 5 சோதனை பண்ணாங்க. இப்போ என்ன Agni Prime அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அக்னி பிரைம்ல வந்து ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த Agni Prime ஒரு 2000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ரேஞ்சை தாக்கக்கூடிய ஒரு ஷார்ட் ரேஞ்ச் மிசைல். அது மட்டும் இல்லை, இந்த முறை இதனை ரயில் பேஸ்டு mobile launcher மூலமாக ஏவி இருக்காங்க. இது எதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போர்க்காலங்களில் தேவையான இடங்களுக்கு இந்த அக்னி 5 கொண்டு போய் இந்த ரயில்வே நெட்வொர்க் மூலமாக நாட்டோட எந்த மூலைக்கு வேணாலும் எடுத்துட்டு போய் அங்கிருந்து எதிரியோட இலக்கை தாக்குவதற்கான நடவடிக்கை தான் இது அப்படின்னு இந்திய இராணுவம் தெளிவுபடுத்தியிருக்கு. உலகத்தில் ஒரு சில நாடுகளுக்கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய வலிமை இப்போ இந்தியாவுக்கும் கிடைச்சிருக்கு. அதுவும் இந்த சோதனையை இரவு நேரத்தில் பண்ணியிருக்காங்க. ஏன் இரவு நேரத்தில் அப்படின்னா, பொதுவாக போர்க்காலங்களில் எதிரி இலக்கை தாக்குவதற்கு இந்த டாக்டிக்கல் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது நமக்கு இரவு நேரத்தில் தான் கிடைக்கும். அவங்களுடைய ரேடாரை ஏமாற்றி சரியான இலக்கை தாக்குவதற்கு இரவு நேரங்களை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போது அந்த இரவு நேர தாக்குதலுக்கும் இந்த அக்னி தயார் நிலையில் இருக்கா, சரியான இலக்கை தாக்கி அழிக்குதா அப்படிங்கிற விஷயத்தையும் சோதனை பண்ண வேண்டும் என்பதற்காகவே இந்த மொபைல் பேஸ்டு ரயில் லான்ச்சரில் இரவு நேரத்தில் அக்னி பிரைமை சோதனை நடத்தியிருக்காங்க. இந்த சோதனை வெற்றிகரமாக முடிவடைஞ்சிருக்கிறதா நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதுக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh இந்திய இராணுவத்திற்கு பாராட்டுதலை தெரிவிச்சிருக்கார். பொதுவாக ஒரு நாட்டு இராணுவம் தங்களுடைய நாட்டு மக்களை பாதுகாக்கவும் எதிரிகளுக்கு தங்களுடைய வலிமையை பறைசாற்றவும் தொடர்ந்து இது போன்ற ஏவுகணை சோதனைகளை நடத்த வேண்டியது அவசியம். அந்த வகையில் இந்தியா அக்னி 5 தொடர்ந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய, அது பாகிஸ்தானா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், வங்கதேசமா இருக்கட்டும், இது ஒரு மறைமுகமான மெசேஜ் அப்படின்னே சொல்லலாம் அப்படின்னு இராணுவ வீரர்கள் கருதுறாங்க. அதுலேயும் இப்போ இந்த மொபைல் பேஸ்டு ரயில் லான்ச்சரில் செய்ததன் மூலமாக ஒட்டுமொத்த நாட்டினுடைய எல்லையையும் ஒரு பாதுகாப்புக்குள்ள இந்திய இராணுவம் கொண்டு வந்திருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பாராட்டுதலுக்கு உரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.